அது ஒரு சுத்து கூட வராது கறி. உங்க அத்தா ரெண்டு கறி ஓம்ட்டு கறி மட்டும் தின்னுட்டு சோறும் இல்லை.
போ.
இந்த புடவைய பார்க்க பார்க்க குழவி ஞாபகம் தான் கத்து எனக்கு வருது.
இந்த புடவை இந்த புடவைய பார்த்தா
குழவி அங்கே எனக்கு என்ன பயம்னா குழவி இருக்கும்னு அது வேற பயம் எனக்கு.
இல்ல இல்ல இருக்கு போது
இது வேற அதை கொட்டி நம்மளும் கொட்டுச்சுன்னா அது வேற பயம்.
அப்படி விட்டுருவோமா உங்களை? ஒரு ஆள் கொட்டிட்ட பிறகு என்ன பண்ண முடியும்?
விட்டுருமல குச்சில பார்த்து என்ன பண்ண முடியும்? அப்புறம் மருந்து போடுவிய.
என்னைதான் கூட தான் பக்கத்துலயே உட்காந்து எப்படி விட்டீங்க நீங்க என்ன?
அதானே அதானே
உனக்குதான் ஃபர்ஸ்ட் கொத்துச்சு, அதுக்கப்புறம் அத்தை முந்தான இருந்த பாதை தூக்கி வீசி.
நல்லா கரெக்டா உட்காந்துச்சு முந்தாங்கல்ல அது.
அது என்ன குலையும் பாத்தியா? இந்த மரத்துல குலையும்.
எந்திரி முத்தரிச்சுன்னா முத்தரிசி பயம்.
ஆமா,
சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிடாதீங்க.
அது ஏதோ கொட்டுச்சு
சுர்ருன்னு எறும்பு தான் கடிக்க போல. இப்படி பண்ணா குழவி அந்த பக்கம் அப்பதான் விழும்போது தான் தெரியுது குழவின்னு.
அவ்வளோ
ஊசி போடணும் அது சொல்லணும் கேட்காத. ஊசி ரெண்டு போட்டு ஊசி போட்டு
சாயங்காலம் போய் ஊசி போட்டு,
அதான்
வந்துடலாம்.
சாயங்காலம் ஊசி போட்டு.
நீடிச்சு எல்லா பேரும் சந்தோஷமா இருக்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள். திருப்தியா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
இதே மாதிரி சந்தோஷமா எப்பவுமே இருக்கணும், நீடிக்கணும். அதான் ஆத்தாவா வேண்டுறேன்.
கரெக்ட். சொந்த பந்தம்னா அப்படிதான் மாமா, அவ்வளவுதான்.
ஆ
சொந்த பந்தம் சேர்ந்திருந்தா சொத்து சோகம் தேவையில்லை.
தேவையில்லை.
போ. ஐயோ இல்லை, நீங்க வந்து இத சுயமா சிந்திச்சு வேற பாட்டா பாடணும்.
என்ன பாட்டு மாமா?
ஆ அது நீங்க வேற மாதிரி சிந்திங்க.
என்ன பாட்டு மாமா? நான் என்னமோ வேற மாதிரி சிந்திக்கணும்.
அம்மா சொந்த பந்தம் சேர்ந்திருந்தா இப்ப ஒருத்த பாடின பாட்டை வந்து காப்பி அடிக்கிற மாதிரி பாடக்கூடாது.
ஆ நம்மளே புதுசா எழுத சொல்றீங்க.
புதுசா எழுதணும், சிந்திக்கணும்.
அந்த அளவுக்கு திறமை இல்லை மாமா உங்க அளவுக்கு.
அந்த அளவுக்கு திறமை இருந்தா இங்க நான் இந்நேரம்
எங்க எங்க என்ன இங்க இருங்க. என் மச்சான் ஐயனார் மச்சான் இருந்தா சத்தியமா சிந்திப்பாரு.
ஆ
நான் சொன்னான் சரியான சிந்தனையாளர்.
அந்த சிந்தனையை மட்டும் கொடுக்காம போயிட்டாரு மாமா அவரு. எல்லாத்தையும் கொடுத்தாரு, சிந்தனை மட்டும் கொடுக்காம போயிட்டாரு.
நீங்க வணங்குங்க வணங்க, உங்களுக்கு சிந்தனை போட்டுருவாரு என் மச்சான்.
தெரியலையே.
கொடுப்பாரு கொடுப்பாரு. அவர் சரியான சிந்தனை சிற்பி தான் அவரு.
சிந்தனை சிற்பி செயல்நடை குற்பி.
பீஸ்.
உனக்கு அவர் செத்தன்னைக்கு நீ தலைக்கு ஊற்றி பொம்பளை பிறந்துருக்கு அது போதாண்டா உனக்கு.
என் மச்சான சொன்னவனு என்ன சிந்தனை சிற்பி வேற அடுத்து
என்னம்மா
சொன்ன மாதிரி
சிந்தனை சிற்பி சைனைடு குப்பி.
நான் சொல்லுமா அன்னைக்கு தலைக்கு ஊற்றி அன்னைக்கே எந்திரிச்சு.
சைனடு குப்பியா?
பொம்பளை பொம்பளை
ஏமா பாவம் என்ன தற்கொலை படையை சேர்ந்தவரா? எங்க மச்சான்?
ஆனா சொன்னாரு கர்ப்பத்துக்கு அடுத்தது பொம்பளை பிள்ளை.
இங்க தலைவரங்க அண்ணன்
ஆனா அன்னைக்கு தான் தள்ளி ஊற்றிக்கிட்டாங்க.
கைநீட்டு குப்பி இல்லைம்மா. அவர் வந்து என்ன யாரையும் வந்து யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாருமா, பாவம் நல்ல மனுஷன்.
ம். திருவண்ணா என்னன்னு கேட்பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, ஒழுங்கா வா.
ஏய், இந்த தலைனி வச்சு எங்க அக்கா படுத்துருந்துச்சு. மீனாக்கா அங்கே இது
அது மாதிரி இவருக்கு காந்தி மாமா மூஞ்சி இருக்குல்ல, மொட்டை அடிச்ச
அதுக்கு நெஞ்சு எரிஞ்சிட்டு மயம் சாப்பிடுங்க.
ஆ
உடனே.
மயம் சாப்பிடல, அதுக்கு நெஞ்சு எரிஞ்சிட்டு மீன்.
வரானாங்க.
ம், அவன் எங்க வர்றான்?
எங்க தலைவரங்க அண்ணன்
யாரு
யார் பண்ணங்க?
தெரியல, எங்கிட்ட பிளாட்டா இருந்தா
அவர் எங்கிட்ட மொட்டை நாரதே இல்லை. கறியே திங்க மாட்டேனுது.
ஒரு கட்டிங் போட்டாலும் ஆளை தள்ளாடுவால.
கறி திங்கல, பயந்துக்கிட்டே சாப்பிட மாட்டுறாரு.
மட்டன் சாப்பிட்டாரு.
சாப்பிடவே மாட்டேங்கிறாரு.
ம். அவருக்கு மனசுல கவலையா இருக்கு.
என்னம்மா கவலை?
என்னம்மா கவலைன்னா ஊருப்பட்ட கடன் என்ன இப்போ கவலைன்னா கடன் கட்ட.
ஏய், என்ன கப்ப கொண்டு
இந்த என்ன டியூன் பாக்ஸ் போட்டு எடுத்துட்டு வந்து
யாரு?
கீழே போடுது?
மயனுக்கு. அது எப்படி அது
மயனுக்கா? அப்பா நேரத்துக்கு ஏத்த மாதிரி அப்பா.
சௌகார்ஜானி.
அம்மா
உண்மையிலே உங்க கூட தான் பிறந்தாங்களா அவங்க?
தங்கம்
அவன் என்னை பற்றியே கோழி சொல்லி வச்சிருக்கிறான். அவன்கிட்ட
ம், எல்லாரும் சொல்லிருக்காங்க இவங்கிட்ட இதுங்கிட்ட
ஜாச்சிகா.
எல்லா கதையும் சொல்லி வச்சிருக்காதான் கேட்குறான்.
எக்ஸ்போர்ட்டுக்காரங்க சொல்லி வச்சிருக்கோம்.
பெருமா என்ன சொன்னார்னா நான் சொன்னேன்னா திருச்சி திருச்சி பெருமா சொல்கிறாங்க
ஊரு மெண்டல் மாதிரி சுத்திட்டு
ஏண்டி கருப்பு, அந்த மாதிரி ஒரு கவுனு நான் ஒண்ணு வச்சிருக்கேன், வீட்ல போட்டிருப்பேன்.
ஏய், கற்பகம் அக்கா, கற்பகம் தங்கச்சி, ஒரே ஊர்ல
அதை போட்டிருந்தாலே என்னைய பார்த்தாலே
அக்கெல்லாம் நல்ல இதுக்கு பிறந்தாங்க.
ஒரே ஒரு ராஜகுமாரி, ஒரே ஒரு ஊர்ல.
கரெக்டாக சொன்னார்.
ஒரே ஒரு ஊர்ல, ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி.
அப்படியா? சரி சாரி.
யார் அந்த ராஜகுமாரி? நீயா?
குண்டா ஒரு பொண்ணு வரும், ரொம்ப குண்டா.
சொன்னாங்க,
ஆ, அந்த நாடகம்.
அவ சொல்லுவா. ஆ
என்ன சொன்னாங்களா பொண்ணு கொடுக்கூடாது கொடுத்துட்டாங்க. என்ன என்ன பண்ணி அது
எங்க போயிட்டாரு அண்ணா? ஆறு பண்ண அப்படியா? அப்பா முருகா.
என்னது?
3 பேர் சொன்னாங்களாமே.
மூணு பேரு, ரெண்டு மூணு பேர் சொன்னாங்களாம். ரெண்டு மூணு பேர் மட்டும் சொன்னாங்களாம். சொல்லு.
யாரு?
யாரும் சொல்லல.
அவங்க யாரு?
மீனாட்சி சித்திக்கிட்ட வச்சு அவ்வளோ சொன்னாங்க.
அவங்க தெரியல, இவங்க கிட்டே சொன்னாங்களாம்.
அதான்
யாருன்னு தெரியல.
அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா?
ம்.
தம்பி கிட்ட.
அப்புறம் தான் வாங்கி கொடுப்பேன். இது வேற ஓடு.
எம்டிஎஸ் இருக்கீங்களா? எப்பாவது பேச முடியுமா? சொல்லுங்க. ரொம்ப சவுண்டா இருக்குன்னு பேசல.
அடுத்து ஒரு பலூன் வரும், அது ஊதவே ஊதாத பலூன்.
விடுமா, அதுவே போயிட்டா சரியா போயிடும்.
அது காத்தே இறங்காது, ஊதவும் செய்யாது. ரெண்டுக்கும் நடுப்பட்டு.
நான் இப்ப தூக்கமே வர மாட்டேங்குதுமா.
ஆ.
11 மணி 12 மணி வரையும் தூக்கம். அந்த அப்ப தூங்கும்போது டப்புன்னு சவுண்டு கேட்கும். முடிஞ்சு போச்சு.
நான் அதான் சொல்றேன், ஒரு குடத்த தூக்கிட்டு போய் வச்சிரு உள்ள அப்படின்றேன், கேட்க மாட்டேது. ஐயோ, வெயில் கொளுத்துது. இங்க பாரு, அங்க போகாத, குப்பையில போகாதீங்க, வா.
பரவாயில்ல. ம்.
எனக்கு ஐயோ, நாளைக்கு நம்மளும் மாமியார் இப்படிதான் புலம்பணும் போல.
ஐயோ.
நான் மகள்களை பெற்ற அம்மாக்கெல்லாம் இப்ப சந்தோஷமா இருக்கும். மகன்களை பெற்ற அம்மா மயனை ஒண்ணு பெற்றிருக்கனே.
நீனும் தானே மகன் பெத்திருக்க. என் மருமகன் என்னை பாத்துக்குவானா?
ம், பாப்பான் பாப்பான்.
ஏவா ஏவா.
உனக்குன்னு 10 வருஷம் வச்சுக்க. என் புள்ளைய மகள மயிராது அதெல்லாம் வேலைக்கே ஆகாது.
சரிமாமா.
நம்மக்கிட்ட 10 ரூபா இருந்தாதான்.
உடம்பு நீட்ட கூட நீ உனக்கு அப்புறம் உனக்குன்ற மாதிரி வச்சுக்கணும் புஷ்பா.
சரிம்மா.
நான் தயவு செஞ்சு தப்பா இப்ப இருக்க சூழ்நிலை எப்ப வந்து
உன் மகனும் பாப்பான் நீ கடவுள்னு நினைக்காத.
ஆ.
மகனாலும் பார்க்கணும் நீ கடவுள்னு நினைக்காத.
மாறும்னு சொல்ல முடியாது புஷ்பா.
உனக்கு என்ன சேஃப்டி அதை பண்ணிக்க, அவ்வளோதான்.
சரி.
அதுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிரு. இப்பெல்லாம் வீடுனா அது பேர்ல எழுதி என்ன ரெண்டு பேரும் இருக்கட்டும்.
சரி, உனக்கு அப்புறம்ன்ற மாதிரி.
அதுக்கப்புறம் போய் பாரு.
ம்.
உனக்கு அப்புறம் வச்சுட்டு போ. நீ அதையும் எழுதிட்டு அது வாரம் நல்லவனா இருந்தால் போதும், கெட்டவனா இருந்தா உங்கள் அத்தா எதுக்கு இங்கே வச்சுருந்தேன் முடிஞ்சு போச்சா? ஏன் நம்ம அதுக்கு இடம் கொடுக்கணும்? இருக்கிற வரையும் ஆண்ட முடியாத அளவுக்கு எடுத்துகிட்டு போகட்டும், அவ்வளோ முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான். நான் என்ன ரெண்டு பிள்ளையா பெற்றிருக்கேன்?
அதான் சொல்கிறேன்.
நான் பெத்தாலும் வந்தாலும் அதுக்கு ஆ.
ஒரு பிள்ளையெல்லாம் ஒரு பிள்ளை பார்க்கறதுக்குன்னு நினைக்கிறதுக்கு மிச்சம் என்ன அம்மா அப்படித்தானே நினைக்காத.
இல்ல புரியுதுமா, புரியாம இல்லம்மா.
அதான் உண்மை. இந்த காலத்துக்கு அதான் உண்மை.
இந்த
கிளிப்பு பர்ஸ்ல போட்டு.
எனக்கே அதனால தானேம்மா மேல வீடு கட்டணும் வீடு கட்டணும் துடிச்சிட்டு இருக்கேன். கீழ வாடகைக்கு விட்டா கூட வேலைக்கு போறோமோ போலையோ அந்த ஒரு 6000 ரூபாய் வச்சு நான் நிம்மதியா கஞ்சி குடிச்சிட்டு இருப்பேன்.
ஆ, அந்த காச வாங்கி கூட நீங்க பேங்க்ல போட்டு சாப்ட்டுக்கலாமா?
அந்த ஒரு எண்ணத்துக்காக தானே, வேற எதுக்காக? ஆமா அத்தாச்சி, ரொம்ப நாள் வரைக்கும் எனக்கு
எல்லாருமே அதை யோசிக்கிறாங்க.
பொறுத்தவரையிலு அதா உண்மையா அவள அதான் உண்ம.
அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன் நானு. ஒரு அஞ்சாவது நம்ம அக்கௌண்ட்ல ஆ
ஒண்ணே இல்ல.
ஒரு அஞ்சாவது நம்ம அக்கௌண்ட்ல போட்டு வச்சுக்கிட்டோம்னா அது ஒரு வட்டி வரும் நம்மளுக்கு உதவும்.
நம்ம நெனைக்கணு ஐயோ நம்ம புள்ளைங்க ஒண்ணுக்கு போயிடணு அதுக்கு எல்லா.
அதுதான்.